இந்த YSS Chennai ashram வந்து ஒரு 17 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. ஒரு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரி வந்து சூழ்ந்திருக்கு. அடுத்த இன்னும் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹைவேலேருந்து ஒரு ரோடு இருக்குது, ஒரு ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். இது வந்து ஒரு இயற்கை சூழ்நிலை அமைந்திருக்கு. மிகவும் ஒரு அமைதியான இடம். இங்கே உள்ளே வரவங்க எல்லாருமே இங்கே ஒரு பேர் அமைதி அளவு அது போல் அன்பு இதெல்லாம் ஃபீல் பண்ணுறோன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ பரமஹம்ச யோகானந்தர் வந்து இந்த யோகதா சத்சங்கள் பாடங்கள் மூலம் மக்களுக்கு வந்து அவரோட செய்தியை வந்து போய் சேர்க்கணும்னு நினைக்கிறார் அவர். அதாவது பல இடங்களில் அவர் சொற்பொழிவு கொடுத்திருந்தாலும் மக்களுக்கு வந்து இயல்பு வாழ்க்கையில் பயன்படுத்துகிற சிரமமாக இருக்குன்ட்டு அவர் ஒரு 18 பாடங்களாக உருவாக்கியிருக்கார். அது வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கே வரும். அது வந்து ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகள்ல இருக்குது. வருங்காலத்தில் அப்புறம் மற்ற இந்திய மொழிகள்லையும் வரும். அப்போ இந்த பாடங்களில் என்ன இருக்குன்னா தியானம் ஒன்று, இன்னொன்று வந்து வாழ்க்கை எப்படி சரிசம நிலையாக வாழ்வது, அமைதியாக எப்படி வாழ்வது, வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுவது, இறைவனை எப்படி நமக்குள்ளேயே ஒரு இருக்கக்கூடிய இறைவனை எப்படி தரிசனம் பண்ணுவது, அப்புறம் இறைவனுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதெல்லாம் பற்றி விளக்கமாக நமக்கு ஒரு வழிமுறை கொடுத்துருக்காரு. இந்த பாடங்களை படிச்சுட்டு அவங்க வீட்டிலேயே வந்து தியானம் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்புறம் இன்னைக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான வாழ்க்கை, அது வேலையும் சரி, அதே போல் குழந்தைகளை வளர்க்குறது எல்லாத்துலேயும் நிறைய சிரமங்கள் இருக்குது. முன்னாடி காலம் மாதிரி இல்லை. அப்படி இருக்க சூழ்நிலையில் எப்படி ஒரு அமைதியாகவும் ஒரு ரிலாக்ஸாக வாழ்வது, எப்படி வாழ்க்கையை வந்து ஒரு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதுன்றதுக்கு இந்த பாடத்திட்டங்கள் மிகவும் உதவியாக இருக்கும். மெயினாக இந்த பாடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு உள் உணர்வு வந்து நாம் எப்படி வளர்த்து கொள்ளலாம் அப்படின்றது இருக்கும். ஒரு வாழ்க்கையில் வந்து எப்படி ஒரு தளர்த்தும் கலை அப்படின்ற ஒரு பாடம் இருக்குது, ஆர்ட் ஆஃப் ரிலாக்ஸேஷன்ட்டு. அப்போ உடல், மனம், ஆன்மான்றது என்ன, எப்படி நமக்குள்ள வேலை செய்யுது, நம்மளோட வாழ்க்கையின் வெற்றிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, எல்லாமே இந்த பாடங்கள்ல இருக்குது. அதை படிச்சுட்டு அவங்களுக்கு சந்தேகம் இருந்தால் யார் வேணால் இங்கே வரலாம். இங்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. 200க்கும் மேற்பட்ட தியான மையங்கள் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 30 தியான மையங்கள் இருக்குது. இது போல் பல இடங்கள்ல இருந்தாலும் ஒரு சன்னியாசிகள் வந்து அவங்களுக்கு வழி நடத்துறதுக்கு இல்லைன்னு பல வருடமாக அந்த தென் நாட்டில் வந்து இருந்துச்சு, எல்லா சவுத் இந்தியாலையும். அப்போ அதுக்காக வந்து யோகதா ஆசிரம்லேருந்து ராஞ்சிலேருந்து இந்த இடத்த வந்து ஒரு ஆசிரமாக ஆக்குறதுக்கு முடிவு செய்து இதை இப்போ ஆசிரமாக அறிவிச்சிருக்காங்க. இங்கே ஒரு 3-4 சன்னியாசிகள் இருக்கிறோம். இங்கே மக்கள் வரவங்களுக்கு வந்து தியானங்கள் நாங்கள் வந்து கற்றுத்தரோம். இந்த தியானங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயந்தரமும் 2 வேளை தினமும் நடக்கும். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்திங்கன்னா காலைல 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பெரியவங்க குழந்தைங்களுக்கும் தியானம் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. சில சின்ன சின்ன வழிமுறை மூலம் அவங்களை எப்படி தியானம் பண்ண வைக்கிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் எப்படி கற்றுக்கிறதுன்றதெல்லாம் நாங்களே சொல்லித்தரோம். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதெல்லாம் இலவசம் தான். அதுக்காக நாங்கள் எந்த சார்ஜ் எல்லாம் வாங்குறது கிடையாது. அப்புறம் இந்த பாடங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே படிக்கிறதுனால அதிகமான செலவுகள் எதுவும் கிடையாது. அதிகம் நம்ம சார்ஜ் எதுவும் பண்ணுறதில்ல. ரொம்ப ஒரு குறுகிய அமௌண்ட், சின்ன அமௌண்ட் தான். ஒரு 600 ரூபாய் மூலியே அவங்க வந்து அப்ளை பண்ணி கற்றுக்க முடியும். இதை வந்து ysslessons.org அப்படின்ற வெப்சைட் மூலம் அவங்க போய் இதை கற்றுக்க முடியும்.
என்ன நேம் சார்? நேம் சொல்லுங்க திருப்பி.
ysslessons.org அப்படின்ற வலைதளத்து மூலம் இந்த பாடங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த பாடங்கள் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை வரும். இந்த பாடங்கள்ல வந்து உடல்ல இருக்க சக்கராக்கள் பற்றி, மனதை எப்படி அமைதி நிலைப்படுத்துவது, நமக்குள்ளே எப்படி இறைவன் இருக்கிறார், எப்படி நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கிரியா யோகன்றது வெறும் தியானம் மட்டும் இல்லாமல் இது கூட வந்து இன்னும் பல வழிமுறைகளை குருதேவர் கொடுத்துருக்கார். உதாரணத்துக்கு சக்தியூட்டும் உடற்பயிற்சி அப்படின்றது ஒன்று. அது பண்றதுனால என்ன ஆகுது, நாம் ரொம்ப நேரம் தியானத்துல ஆழ்ந்து உட்கார முடியும். அடுத்தது வந்து ஒரு ஹாங்ஸா அப்படின்னு ஒரு டெக்னிக். ஹாங்ஸா டெக்னிக் மூலம் மனம் வந்து அமைதி நிலையில இறைவன் நமக்குள்ளேயே இருக்கார், நானே அவன் அப்படின்ற ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய டெக்னிக். அப்புறம் வந்து ஓம் தியானம், நம்ம உணர்வு நிலையை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தியானம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பல சின்ன சின்ன தியான வழிமுறைகளும் இருக்கு. அப்புறம் வந்து கிரியாயோகம். இது இப்போ கிரியாயோகம் வந்து ஒரு முதுகு தண்டுக்குள்ள செய்யக்கூடிய பயிற்சி, ரொம்ப சுலபமான பயிற்சி தான். ஆனால் என்னன்னா இதை நிறைய இப்போ யூடியூப் சேனல் மாதிரி பல இதில் இருக்கு. இப்படி இருந்தாலும் இதை வந்து தெரிஞ்சு கொண்டு பயன்பெறுவதற்கு ஒரு உண்மையான குரு, இறைவனை உணர்ந்த குரு வேணும். அப்போ இறைவனை உணர்ந்த குரு ஒருத்தர் தான் இறைவனுக்கு நம்மளை அறிமுகப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட குருமார்கள் தான் பாபாஜி, லாகிரி மகாசயர், யுக்தேஸ்வர் யோகானந்தர்லாம். அவங்க வழிகாட்டினபடி நாம் வந்து இந்த இதை செஞ்சிட்ருக்கோம். அவங்க வந்து இன்றும் மக்களுக்கு வந்து இந்த பாடங்கள் மூலமும் இந்த யோகதா சத்சங்க சன்னியாசிகள் மூலமும் அவங்களுக்கு நிறைய கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கு. அப்புறம் இதில் வந்து நிறைய சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டென்ஷன் ஆகிடுது, வாழ்க்கையில் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனம் வந்து அதனால பாதிக்கப்படுகிறது. இப்போ இதுக்கு ஒரு சுலபமான ஒரு பயிற்சி குருதேவர் பரமஹம்ச யோகானந்தர் கொடுத்துருக்கிறது என்னன்னா, ஒரு ரெட்டை சுவாச பயிற்சின்னு சொல்லுவோம். அது மூக்கொலியால் 2 முறை மூச்சை இழுத்துட்டு உடலை இறுக்கம் செய்து தளர்த்துதல். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 முறை மூச்சை மூக்கொலியால் இழுக்கலாம், ஒரு சின்ன சுவாசம், அப்புறம் ஒரு நீண்ட சுவாசம். அதாவது ஒரு சுவாசத்தை இழுக்கிறப்ப பொறுமையாக ஒரு முறை இழுக்கிறோம், அப்புறம் நீண்டமாக ஒரு முறை இழுக்கிறோம், அப்படி இழுக்கிறோம். அப்படி சுவாசத்தை மூக்கொலியால் இழுக்கிறப்ப உடலை வந்து இறுக்கம் செய்துக்கிறோம். காய் விரல்கள் கால் விரல்கள் இருந்து வச்சு டைட் பண்ணி உடலை டைட் பண்ணுறோம்.
இறுக்கம் செய்து சுவாசத்தை கொஞ்ச நேரம் நிறுத்தி வைத்துட்டு அப்படின்னு வாய் வழியால ஒரு சின்ன சுவாசம் நீண்ட சுவாசத்து வழியால வெளியிட்டுறோம். வெளியிடுறப்ப உடலை தளர்த்தி கொள்றோம். இது போல் பல முறை நாம் செய்யலாம். நம்ம வாழ்க்கையில இருக்கிறப்ப செய்யறப்ப என்ன ஆகுது, உடல்ல இருக்க நரம்பு மண்டலம் எல்லாம் இறுக்கம் செய்து தளர்த்துறப்ப அங்க இருக்க டென்ஷன் குறையுது. அதே போல எனர்ஜி ஃபால்ட் ஏதாவது இருந்ததுன்னா உடலே அதுவும் இதை வந்து சரி செய்யும்.
அதாவது சார், உங்கள் ஆசிரமத்துக்கு வரும் சன்னியாசிகளுக்கு நீங்கள் என்ன உபதேசங்கள் என்னென்னு சொல்கிறீங்க?
பக்தர்களுக்கா சன்னியாசிகளுக்கா?
பக்தர்களுக்கும் சன்னியாசிகள் ரெண்டு பேருக்கும்.
ஓகே. ஆசிரமத்துக்கு வர பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியானம் கற்றுக் கொடுக்குறோம். அப்புறம் அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்றதுக்கு அவங்களுக்கு கவுன்சிலிங், ஒரு ஒருத்தருக்கும் வந்து கைடன்ஸ் ஏதாவது அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த கைடன்ஸ் நம்ம தருகிறோம். அப்புறம் வந்து அவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு எப்படி வந்து இந்த தியான வழிமுறையை யூஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதாவது பரமஹம்ச யோகானந்தரோட வழிகாட்டு முறை எப்படின்னா, நம்ம ஆன்மீகத்துல இருக்கிறோம், அதனால பொருள் சம்பாதிக்க கூடாது அப்படின்றதெல்லாம் அவரோட திட்டமே கிடையாது. பொருள் சம்பாதிக்கிறப்ப அடுத்தவங்களுக்கு நாம் உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நாம் நிறைய சம்பாதிக்கிறது தவறு இல்லை அப்படின்றதான் அவரோட வழிகாட்டு முறை. அதனால வாழ்க்கையில வெற்றின்றது பொருளாதாரம் மட்டும் இல்லாம ஒரு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது தான் வெற்றி அப்படின்றது அவரோட வழிமுறை. இதை வந்து நம்ம பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ சன்னியாசிகள் ஆகணுன்றவங்களுக்கு வந்து இந்த பாட முறையில ஃபாலோ பண்ணிட்டு யோகதா பாடங்களை படிச்சுட்டு அதில் பயின்று அதில் பயன்பெற்று யாராவது சன்னியாசிகள் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அவங்க இங்கே வரப்ப அவங்களுக்கு வந்து நம்ம பெரிய சுவாமிஜி இருக்காரு, அவர் வந்து அவங்களுக்கு கைடன்ஸ்லாம் நிறைய தராங்க. ஸோ அது வந்து ஒரு சேக்ரடான ஒரு வாழ்க்கை, அதுக்கான கைடன்ஸும் இங்கே இருக்கு.
மதம் சம்மந்தப்பட்டது அத்தனை சன்னியாசிகளுக்கு இடம் இருக்கா சார்?
அதாவது நம்ம யோகதா சத்சங்க பாடங்கள் மற்றும் பரமஹம்ச யோகானந்தரோட வழிகாட்டு முறை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை தான். ஏன்னா அவர் மதங்களை கடந்து இறைவன் வந்து நமக்குள்ள இருக்கிறார்ன்ற ஒரு நேரடியான அனுபவத்தை வந்து தரார். அப்ப நேரடியா இறைவன் நமக்குள்ள இருக்கிறார்ன்றப்ப ஒவ்வொரு தனிநபரும் அதை உணர முடியும். அவர் இந்து மதமா இருக்கலாம், கிறிஸ்துவ மதமா இருக்கலாம், வேற எந்த மத முறையில வாழ்ந்தாலும் இந்த பாடங்களை அவங்க ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா இவர் வந்து ஒரு யூனிவர்சல் பாடத்திட்டத்தை சயின்டிஃபிக்காக நமக்கு கொடுக்குறாரு. அப்ப இவங்களுக்கு மட்டும்தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாம எல்லாரும் பயன்படுத்தலாம். அதே போல அவங்க எந்த மத வழிமுறையை ஃபாலோ பண்ணாலும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த பாடங்களை பயிற்சி பண்ணி தியானம் செய்யலாம். ஸோ அதனால இது ரெஸ்ட்ரிக்டட் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கு எந்த வழிமுறை பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இதை பண்ணலாம்.
இதில் உடல் ரீதியாக எந்த பயன்கள் பயன்படலாம் உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாகவும். ஆன்ம ரீதியாக எப்படி சார் பயன்படுவார்கள்?
ஓகே, நார்மலி பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நாம் எப்பொழுதும் நம்ம உடல் அப்படின்னு நம்பிடுறோம். அதற்கான முக்கிய காரணம் வந்து நமக்குள்ள பிராணசக்தி இருக்கு, அதாவது எனர்ஜி, லைஃப் ஃபோர்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த பிராணசக்தி பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு வழியாக சக்கராக்கள் வழியால் உடலோட ஒவ்வொரு பாகத்துக்கும் போயிட்டு இருக்கு. எல்லா சென்சஸ், அது கண்கள், காது, மூக்கு, தொடு உணர்வு, சுவை உணர்வு எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கிறதுனால நாம் உடல் தான் அப்படின்னு நம்ம எப்பொழுதும் நம்பிட்டு இருக்கோம். இந்த தியான வழிமுறை ஃபாலோ பண்றப்ப இந்த பிராணசக்தி எல்லாம் நம்மளோட முதுகு தண்டுக்கு வந்து இந்த சக்கராக்கெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி இது என்ன பண்ணுது, நாம் உடல் அல்ல, நாம் மனம் அல்ல, ஆன்மா அப்படின்ற ஒரு அனுபவத்தை தருது. இந்த அனுபவத்தை தரது கூடயே உடல்ல இருக்க சில உபாதைகள் அவங்களோட மனதும் ரிலாக்ஸ் ஆகி அவங்க வந்து எப்படி வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னு மாற்றி அமைக்கிறப்ப இயற்கையின் விதிப்படி யார் ஒரு தனிநபர் எந்த ஒரு உபாதையில இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை பாதை சீர்திருத்தம் செய்யறப்ப உடல், மனம், ஆன்மா எல்லாமே தூய்மை பெற்று அவங்களுக்குள்ள இறைவன் தான் இருக்கிறான்ற ஒரு நேரடியான அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த பயிற்சியோட ஒரு முக்கியமானது.
இதில் வந்து ஆண் பெண் இந்த இருபாலர்களுக்கும் அந்த வசதிகள் செய்து தருவீங்களா?
ஆமாம், இந்த பாட வழிமுறை எல்லாமே அனைத்து தரப்பின மக்களுக்குமே சரி, அவங்க ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், தொழில் செய்யலாம், நார்மலாக வாழ்க்கையை நடத்தலாம், இல்லை வேலைக்கு போகலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே சமநிலையானதான். எல்லாருக்கும் ஒரே பாடத்திட்டங்கள் தான். எல்லாராலையும் எப்பொழுதும் பயிற்சி செய்ய முடியும், எங்கே வேணாலும் பயிற்சி செய்ய முடியும்.
இந்த ஆசிரமம் வந்து 17 இது
ஏக்கர் ஏக்கர்.
என்ன சார் ஏக்கர் நிலத்தில் எத்தனை செடிகள் மரங்கள் பயிரிட்டு இருக்குங்க?
நல்ல கேள்வி. அதாவது 2002 நானும் இங்கே இருந்திருக்கேன் ஒரு டிவோட்டியா. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மரங்கள் ரொம்ப கம்மி, ஒரு 3 4 இல்லை ஒரு 10 மரம் தான், விரலில் எண்ணக்கூடிய அளவு தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கும். ஒரு 300 மாமரம், தென்னை மரம் மற்றும் மற்ற மரங்கள்லாம் சேர்த்தோம்னா ஒரு 2000 மரத்துக்கு மேலே இருக்கும் இப்போ உண்மையிலேயே சொல்லப்போனால். அப்போ மரங்களும் நிறையா வச்சுருக்கோம். அதாவது இயற்கையான ஒரு சூழ்நிலையை நாமளே உருவாக்கி அந்த இயற்கை சூழ்நிலையில எப்படி நாம் வாழ முடியும், வாழ்க்கையை எப்படி நாம் புதுப்பித்து கொள்ள முடியும், ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை இல்லை நகர வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அதுலேருந்து ஒரு விடுதலை, அதுவும் சென்னை பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் அங்கேருந்து ஸ்ரீபெரும்புதூர் வர்ற வழியில் அவங்க வந்து இந்த சவிதா ஹாஸ்பிட்டல் தாண்டோன்னு ஒரு ரைட்டில் வந்தாங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த வந்து ஒரு இயற்கையான சூழ்நிலை. நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும், வெளியில் ரோட்டுக்கு போனோம்னா ஒரு 5 டிகிரி சூடாக வெயில் தெரியும். இங்கே உள்ளே வந்துக்கிட்டீங்கன்னா ஒரே குளுமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு ஆயிரக்கணக்கான மரங்கள், பூச்செடிகள், பறவைகள் எல்லாம் அதாவது இயற்கையாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு ஆசிரமாகவும் இருக்குது. அதே போல் வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்கள வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டுதலோட இந்த ஆசிரமம் வந்து பரமஹம்ச யோகானந்தர் மற்றும் மகாவதார் பாபாஜி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து தான் பல வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பிரபலங்கள்னு சொல்லணும்னா விராட் கோலி, ரஜினிகாந்த் அவர்கள், அப்புறம் இன்னும் ஸ்டீவ் ஜாப்ஸ், இது போல் பல பேர் சொல்லலாம், ரவி சாஸ்திரி, இது போல் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ரஜினிகாந்த் அவர்கள், அப்புறம் வந்து ரவி சாஸ்திரி, இவங்கெல்லாம் இந்த யோகதா பாடமுறையில் ஃபாலோ பண்ணி இந்த கிரியா யோக பயிற்சி அவங்கெல்லாம் வாழ்க்கையிலே செய்கிறாங்க. நீங்கள் நிறைய அவரோட யூடியூப்பு இந்த டாக்ஸ்லலாம் கூட கேட்டிருப்பீங்க அது.
இதில் வந்தீங்கன்னா அவங்க என்னென்ன தமிழ் கடைப்பிடிக்கணும்? உங்கள் சங்கத்தில் இதில் வந்து உறுப்பினராக சேரணும்னா அவங்க எந்த மாதிரி கட்டுத்திட்டங்களை கடைப்பிடிக்கணும், சேர்றதுக்கு என்ன பண்ணணும்?
ஸோ இந்த இதில் சேரணும்னா ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு ஃபார்ம் ஒன்று அவங்க ஃபில் பண்ணணும். இந்த தியானத்தில் எனக்கு விருப்பம் இருக்குது, இந்த அட்ரஸ் என்னோட வீடு அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அந்த பாடங்கள் வரும். வழிமுறைகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க இயல்பு வாழ்க்கையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். கண்டினியூ பண்ணிட்டு இந்த பாடங்களை அவங்க பயிற்சி செய்வாங்க. பயிற்சி செய்கிறப்ப அவங்க உள் உணர்வு வந்து அவங்களுக்கே கைட் பண்ணும். இதெல்லாம் செஞ்சினா உனக்கு நல்லதில்லை, இதெல்லாம் செஞ்சால் நல்லதுன்னு அவங்களே உள் உணர்வு மூலம் உணர்ந்து எது அவங்க வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு பார்த்து அவங்களே வந்து விட்டுருவாங்க. நம்ம குருவோட இது என்னன்னா எதையும் இம்போஸ் பண்ணவே மாட்டார். இந்த பாடங்கள் படிக்கிறப்பையும் அவர் முதல்ல என்ன சொல்லுவாரு, இந்த பாடங்கள் நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த உடல் மனம் ஆன்மாவை வச்சு ஒரு ஆராய்ச்சி கூட மாதிரி வைத்து நீ இதுல உணர்ந்து உன் உணர்வு மூலம் எது நல்லதுன்னு உனக்கு படுதோ அதை பயிற்சி பண்ணு அப்படிம்பாரு. ஸோ இந்த பயிற்சியில ஒரு கேரண்டி வேணா நான் சொல்லலாம், யாரெல்லாம் நீங்க என்ன வேணா எப்படி வேணா வாழலாம். இந்த பயிற்சிகள் செய்யறப்ப நீங்க ஒரு புதுவிதமான மனிதர், ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மனிதர், வாழ்க்கையில அமைதியை வந்து நிலைநாட்டி உங்க குடும்பத்திலையும் சமுதாயத்திலையும் ஒரு நல்ல அமைதி, ஒரு சந்தோஷத்தை நீங்க ஏற்படுத்துவீங்கன்றதுக்கு நான் கேரண்டி சொல்லலாம்.
சார், அதாவது பிரபலங்கள் சுவாமிஜிகிட்ட பேசி என்ன ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்காங்க?
அதாவது அவங்க வந்து எல்லாருமே ஒரு உண்மையிலேயே ஒரு ஆன்மீக தேடலோட வாழ்க்கையில இருக்கிறாங்க. அந்த ஆன்மீக தேடல்ல இருக்கிறப்ப அவங்களுக்கு எதுவும் ஆன்மீகத்துல சில சந்தேகங்கள் இருக்கலாம். வாழ்க்கையில வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஏக்கம் இறைவன் மேல இருக்குதுன்றது ரொம்ப காலமா தெரியாம இருந்திருக்கு. இப்ப இந்த பயிற்சிகள்லாம் பண்ணோன்னே நம்ம குருமார்கள் மற்றும் சுவாமிஜியோட கைடன்ஸ் மூலம் அந்த இறைவன் வந்து அவங்களுக்கு ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்றதை உணர்ந்து அதுக்கான கைடன்ஸ் நார்மலி அவங்க எப்போதும் கேட்பாங்க. அந்த ஒவ்வொரு தனிநபரும் அவங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறாரு அப்படின்ற உணர்வு வந்து அவங்களுக்குள்ளேயே வரும். அந்த உணர்வு எப்படி பெறுவதுன்றது சுவாமிஜிகள் வந்து கைட் பண்ணுவாங்க.
சார், சுவாமிஜி வந்து சுற்றுப்பயணம் போகும்போது அவர் உதவியாளர்கள் அவர்களுக்கு என்னென்ன பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க?
அதாவது இந்த குருதேவரோட பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். குடும்பத்தில் இருந்தாலும் சரி, சன்னியாசிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே பயிற்சி. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனும் அதை உணர்றதுக்கு தான் முடியல. ஸோ அந்த சன்னியாசிகளாக இருக்க நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த பயிற்சிகளை கற்றுக்கொண்டு நாங்கள் அதை பல வருடங்கள் பயிற்சி செய்து அப்புறம் பயிற்சி செய்து உணர்ந்ததை தான் நாங்கள் திருப்பி வந்து சொல்கிறோம். ஸோ யோகானந்தர் வந்து ஒரு சரியான பாடத்திட்ட முறையை வந்து வழிவகுத்து அதை சமச்சீரான வாழ்க்கை வாழ்வது எப்படின்றத எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருக்காரு. யாரெல்லாம் அந்த பயிற்சியை பண்றாங்களோ, யாரெல்லாம் அதுல தீவிரமா இறைவன் மீதான ஏக்கத்தோட அன்போட பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ரிசல்ட் ஒரே மாதிரி கிடைக்கும்.
அதாவது இங்கே சுவாமிஜியை பார்த்து இங்கே வரும் ஆண் மக்களுக்கு இடங்கள் எப்படி அமைச்சு தரீங்க வசதியாக தங்குவதற்கு?
குட். நான் ரொம்ப நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருந்தாலும் சரி, முதல் வருவதற்கு முன்னாடி ஒரு முறை வந்து ஃபோன் பண்ணி இந்த ஆசிரமத்தோட நீங்கள் கூகுளில் போய் YSS சென்னை ரிட்ரீட் இல்லாட்டி YSS சென்னை ஆசிரம்னு தேடினீங்கன்னா கிடைக்கும். இப்போ அந்த தொடர்பு கொண்டீங்கன்னா அப்போ இங்கே இடம் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. இங்கே ஆண்கள் தனியாக தங்கக்கூடிய வசதி, பெண்கள் தனியாக தங்கக்கூடிய வசதி வச்சுருக்காங்க. இங்கேயே இருந்து தியானம் கற்றுக்கிறப்ப அவங்களுக்கான உணவு எல்லாமே நாங்களே தயார் பண்ணி இங்கேருந்தே கொடுத்துருவோம். ஸோ அவங்க வந்து அந்த இறைவனுக்கான தேடலும் அந்த கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்க ரெடி.
அந்த அவங்க வந்து இங்கே வந்து தங்குவதற்கு ஏதாவது கட்டணம் செலுத்த வேண்டுமா?
உண்மையிலே நம்ம குருதேவர் என்ன சொல்லிட்டாரு, எந்த ஒரு மனிதருக்கும் பணம் இறைவன் அடைவதற்கு தடையா இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்களா பார்த்து என்ன செய்யணுமோ செய்யலாம். அப்படிதான் நம்ம இது வரைக்கும் வச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் ஒரு தடையா இருக்குன்னா அவங்களால அதை கொடுக்க முடியலையே அப்படின்ற இறைவனை அடைய முடியாம தடையா இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாம் வந்து எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் அதிகமாக வைக்கிறது இல்லை.
அந்த ஆசிரமம் மொத்தம் எத்தனை சார் இருக்கு?
இந்தியா முழுவதும் 5 ஆசிரமம் இருக்கு. இப்போ ராஞ்சியில் வந்து ஜார்க்கண்டில் அதான் தலைமை ஆசிரமம்.
பேர் சொல்லுங்க சார்.
அப்புறம் தட்சிணேஸ்வர் கல்கட்டா காளி கோயில் பக்கத்தில் ஒரு ஆசிரமம். அடுத்தது வந்து நொய்டா பக்கத்தில், டெல்லி பக்கத்தில் வந்து நொய்டாலேயே ஒரு ஆசிரமம் இருக்குது. அடுத்தது வந்து துவாரகட் இமயமலை அடைவாரம் ராணிகேத் பக்கத்தில் வந்து YSS ஆசிரமம் ஒன்று இருக்குது. இப்போ ஐந்தாவது சவுத் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மன்னூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது.
எத்தனை ஆசிரமங்கள் சார் இருக்கு?
இது வரைக்கும் 5 ஆசிரமம் இருக்குது.
மற்ற
200க்கும் மேற்பட்ட மெடிடேஷன் சென்டர் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா சென்னை டி நகரில், கோயம்புத்தூரில், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி, பரமக்குடி, திருவாரூர், இது மாதிரி ஒரு 30க்கும் மேற்பட்ட தியான மையங்கள் வந்து பல இடத்துலையும் இருக்குது தமிழ்நாடு முழுவதும். இது போல் பல மாநிலங்கள்லையும் இருக்குது.
டெல்லியில தான் மெயின் இதுவா சார் இது?
மெயின் வந்து ராஞ்சியில்
ராஞ்சியில் எத்தனை ஆசிரமங்கள்?
ஒரு ஆசிரமம் தான். எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் ஒன்று ஒன்று தான்.
Thank you.
Thank you.